கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்கிறேன். நல்ல கூட HELL IN AMERICA. என்ன பேர் சொல்றீங்க? ஹெல் இன் அமெரிக்காவா? அமெரிக்காவில் நரகம் தான் அப்படி என்று நீங்கள் கேட்கலாம். பிரியமானவர்களே, ஒரு முறை வேலை சம்பந்தமாக ஒரு எக்ஸிபிஷனுக்கு போகும்போது நானும் என் நண்பர்களும் சேர்ந்து போகும்போது லா டெஃபான்ஸ், அதாவது பாரிஸ் மாநகரத்துக்கு பக்கத்தில் லா டெஃபான்ஸ் என்ற ஒரு இடத்துல தான் அந்த எக்ஸிபிஷன் நடக்குது. அந்த எக்ஸிபிஷனுக்கு போகும்போது அந்த லா டெஃபான்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய உயர்ந்த கோபுரம் போன்ற கண்ணாடிகளால் ஆன கட்டிடங்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். அங்கே டூரிஸ்ட்டுங்கெல்லாம் நின்று ஃபோட்டோ எடுப்பாங்க. அதுவும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான் வச்சுங்களேன். அப்போ அந்த இடத்துல என்னுடைய நண்பர் என்ன செஞ்சார்னா, அப்படி ஒரு சில நிமிடங்கள் அப்படி சுற்றி அந்த கண்ணாடி மாளிகையை சுற்றி அவர் நிற்கிற மாதிரி சில வீடியோ காட்சி எடுத்து ஃபோட்டோ எடுத்து நண்பர்களுக்கு அனுப்பி, நான் இப்போ அமெரிக்காவில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அதையும் சிலர் நம்பி விட்டார்கள். அமெரிக்காவிலே எந்த இடத்துல இருக்கிற, எந்த ஊருக்கு போய்க்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க ஃபோனில். அப்போ பிரியமானவரில், இப்படி நாம் எங்கு போனாலும் உயர்ந்த கோபுரங்கள், அழகான காட்சிகள், இப்படிப்பட்ட உலக அதிசயம், இந்த மாதிரி இடத்துல நின்று நாம் ஃபோட்டோ எடுப்பது வழக்கம். அதுதான் அந்த ஊரினுடைய தன்மை, அந்த அழகு தான் அந்த ஊருடைய தன்மை என்று நாம் நினைத்து கொள்கிறோம். ஓகே. ஆனால் பிரியமானவர்ல, இப்படி அமெரிக்காவை பார்த்தாலும் சரி, பாரிஸ் மாநகரத்தை பார்த்தாலும் சரி, மற்ற உலக நாடுகளில் இருக்கிற அழகான இடங்களை நாம் பார்த்தாலும் சரி, அதுதான் அந்த ஊர் என்று நாம் நினைத்து கொள்கிறோம். அந்த ஊரினுடைய முழு காரியமாக அழகும் அதுதான் நினைக்கிறோம். இல்லை பிரியமானவர்களே, இல்லை. HELL IN AMERICA என்ற தலைப்பில் ஒரு காரியத்தை பார்க்க நேர்ந்தது. பார்த்த உடனே வேதனை, சில வேளைகள் ஐயோ இந்த ஜனங்களை எப்படி திருத்துவது, இந்த ஜனங்களை எப்படி மாற்றுவது, இந்த ஜனங்களை இதிலிருந்து எப்படி விடுதலை ஆக்குவது அப்படி என்ற, அதாவது பிடெல்பியா, அதாவது வேதாகமத்தில் பைபிளில் வெளிப்படுத்தின விசேஷத்தில் பிதெல்பியா சபையை குறித்து சாட்சியை நம்ம பார்க்கிறோம். அதே பெயரை கொண்ட ஒரு ஊர் அமெரிக்காவில் இருக்கிறது. அந்த ஊருக்குத்தான் இப்படி ஒரு தலைப்பை கொடுக்கிறார்கள், HELL IN AMERICA. காரணம் என்னன்னு சொன்னால் பிரியமானவர்களே, அங்கு வாழ்கின்ற மக்களை, இளைஞர்களை மெதுவாக போதைப் பொருள் அழித்து கொண்டே இருக்கிறது. அந்த இடத்துல வசிக்கிறவர்களை தெரு தெருவாக பார்க்கும் பொழுது வீடு இல்லாமல், வேலை இல்லாமல் பிச்சை எடுத்து திருடி கொண்டு, போதைப் பொருளை பயன்படுத்தி கொண்டு, போதைப் பொருளை வாங்கி கொண்டு, போதைப் பொருளை விற்று கொண்டு பார்க்க முடிகிறது. சரி, அந்த இடத்துல மட்டும்தானா பார்த்தா? இல்லை பிரியமானவர்களே, அமெரிக்காவில் பல இடங்களில் இது பரவி அமெரிக்க தேசத்திலே பல மனிதர்களை அழித்து கொண்டிருக்கிறது இந்த போதைப்பொருள். ஊசி மூலமாக போதைப்பொருள், மாத்திரை மூலமாக போதைப்பொருள், பவுடர் மூலமாக போதைப்பொருள், உணவு மூலமாக போதைப்பொருள், இப்படி அநேகரை அழித்து கொண்டிருக்கிறது. அதனால தான் HELL IN AMERICA, அதாவது நரகம் மனிதனுடைய காரியங்களை அழிக்கக்கூடியது, துன்புறுத்தக்கூடியது, நித்திய நித்தியமான வேதனை. நரகத்தை குறித்து பைபிளில் 27 முறைக்கு மேலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசுகிறார் நரகத்தை குறித்து. அப்போ HELL IN AMERICA, அமெரிக்காவில் நரகம் இருக்கிறது என்றால், அமெரிக்காவில் பல ஊரையே நரகமாக மாற்றி கொண்டிருக்கிறது என்றால், பல செயல்களை நரகமாக மனிதனை மாற்றி கொண்டிருக்கிறது என்று பார்க்க முடிகிறது. சரி, அமெரிக்காவில் மட்டுமா பிரதர், நீங்கள் வாழ்கின்ற பிரான்ஸில் இல்லையான்னு நீங்கள் கேட்கலாம். பிரியமானவர்களே, பிரான்ஸில் மாலை நேரத்தில் நியூஸ் பார்க்குறோன்னு சொன்னால் இந்த போதைப்பொருள் சம்பந்தமான காரியத்தை குறித்து செய்தி வராமையே, அதாவது வந்து கொண்டே இருக்கும், வராத நாளே இல்லை. அதாவது ட்ரக், அதாவது ஏர்போர்ட்டில் ட்ரக்கை பிடிக்கிற காரியம், வழியில் ட்ரக்கை பிடிக்கிற காரியம், காரில் பிடிக்கிற காரியம், வசிக்கின்ற இடத்துல பிடிக்கின்ற காரியம், இப்படி ட்ரக்கு இன்றைக்கு புரண்டு ஓடுகிறது பிரான்ஸில். அப்போ அரசாங்கம் பேசி கொண்டிருக்கிறார்கள், ஏன் வருகின்ற நாட்களில் நாம் இந்த ட்ரக்கை நிறுத்தணும்னு சொன்னால், இந்த பிளாக் மணி, இது மூலயமாக புரளுகின்ற பிளாக் மணியை நிறுத்தணும்னு சொன்னால், ஏன் நம்ம பணத்தையே சுப்ரீம் பண்ணக்கூடாது, பணத்தையே ஏன் தடை செய்யக்கூடாது? பணமே இல்லாமல் கிரெடிட் கார்டு மட்டுமே வந்தால் அப்போ இந்த பிளாக்ல செய்கின்ற இந்த வியாபாரம் ட்ரக் மூலயமாக மற்ற போதைப்பொருள் கடத்தல், ஆள் கடத்தல், பொருள் கடத்தல், அடுத்தது பிளாக்ல வேலை செய்ய, இது மூலயமா வருகின்ற அந்த பணம் பரிமாற்றம், தாழுகிற பணம் பரிமாற்றம் நிறுத்தப்பட்டால் இவைகள் நிறுத்தப்படுவதற்கு அதிக சாத்தியம் உண்டு அப்படி என்று வல்லுநர்கள், மினிஸ்டருங்க, பல மந்திரிங்க பேசி கொண்டிருக்கிறாங்க பிரான்ஸில். ஒரு வகையில் நான் இந்த செய்தியை கேட்டு சிந்திச்சு பார்க்குறேன், உண்மையாலுமே ஒரு வேளை பணத்தை எடுத்து விட்டால் குறைந்து போயிடும். நான் வேலை செய்கின்ற இடத்துல பணப்புழக்கம் அதிகம், கிரெடிட் கார்டு கம்மியாக வரும். அப்போ காரணம் என்னன்னு சொன்னால், அந்த பகுதியில் வெறும் எத்ரான்ஷே வெளிநாட்டு மக்கள் அதிகம் வாங்குகின்ற பணம், பிளாக் மணி அதிகமாக புரளுகின்றது. அப்போ சாலை ஓரங்களில் ட்ரக்ஸ் விற்பது, சாலை ஓரங்களில் சிகரெட் பிளாக்ல விற்பது, இப்படி நடக்கின்ற காரியங்களை தடுத்து நிறுத்த வேண்டுமானால் பணம் புழக்கத்தை நிறுத்துவேன் அப்படின்னு பேச்சு போயின்னு இருக்குது. சரி பிரதர், இதெல்லாம் நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பிரியமானவர்களே, இன்று உலக நாடுகள், வல்லரசு நாடுகள், சூப்பர் நாடுகள், பாரிஸு அப்படி இப்படின்னு நாம் பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் பிரியமானவர்களே, அநேகருடைய வாழ்க்கை இங்கேயே நரகமாக மாறிவிட்டது. அநேகர் வாழ்கின்ற இடம் இங்கே நரகமாக மாறிவிட்டது. செத்த பிறகு மனுஷன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் ஆண்டவரை பின்பற்றி வாழாத மனுஷன் நியாயத்தீர்ப்பு நாளில் நரகத்துக்கு போவான் என்று பைபிள் சொல்லுகிறது. ஆனால் அதற்கு முன்பாகவே மனிதன் வாழும்போதே நரகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வாழ்க்கையே நரகமாக மாற்றிவிட்டான். அதனால தான் hell in America, hell in Paris. நேற்று விசிட் பண்ணிட்டு நானே என் நண்பர் வரும்போது பல மெட்ரோக்களில், பாரிஸ் மெட்ரோக்கள் கீழே பலர் வசித்து கொண்டிருக்கிறார்கள் வீடு இல்லாமல். பார்த்தானா சிகரெட், பார்த்தா போதைப் பொருள், பார்த்தா கையில் பீரு, கூட்டம் கூட்டமாக வேலை முடிஞ்சு வரும்போது கூட்டம் கூட்டமாக அமர்ந்து கொண்டு பியரு, சிகரெட்டு. பிரியமானவர்கள, பைபிள் தெளிவாக சொல்லுகிறது. நீதிமொழிகளை வாசித்து பாருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை வாசித்து, அப்போஸ்தலருடைய உபதேசத்தை வாசித்து பாருங்க. மதுவை குறித்தும் போதைப் பொருளை குறித்தும் பைபிள் தெளிவாக பேசுகிறது. நம்முடைய சரீரத்தை கெடுத்துக்கொள்ளக்கூடாது என்று பைபிள் பேசுகிறது. ஏன் அரசாங்கமே பல இடங்களில் விளம்பரம் செய்கிறார்கள், சிகரெட்லேருந்து, போதைப் பொருளிலிருந்து, குடியிலிருந்து வெளிவருவதற்கு இலவசமான ஆலோசனைகள் கொடுக்கப்படுகிறது என்று. ஆனால் அதே அரசாங்கமே குடியை விற்கிறாங்க, சிகரெட்டை விற்கிறாங்க. பார்த்தீர்களா? ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய போதனை பிரியமானவர்கள, விடுதலையாக்குன்ற ஒரு போதனை, நல்வழிப்படுத்துகின்ற ஒரு போதனை, எந்த ஒரு கெட்ட பழக்கத்திலையும் அடிமையாக்காத ஒரு போதனை. ஆனால் இந்த போதனையைத்தான் இந்தியாவிலும் சரி, மற்ற இடங்களிலும் சரி, இந்த இந்துத்துவாவும் சரி, RSSும் சரி, பிஜேபியும் சரி, கிறிஸ்துவனுடைய உபதேசம் சத்தியம் பரவக்கூடாது என்று கிறிஸ்தவர்களை முடக்குகிறதை, கிறிஸ்தவர்களை அழிப்பதை இந்தியாவில் செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற இடங்கள்லையும் அரபு தேசங்களையும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒருவேளை ஒரு மனுஷன், ஒருவேளை அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இல்லை இந்துத்துவாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு மனுஷன் பைபிளை, இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசத்தை வாசிப்பான்னு சொன்னா கண்டிப்பாக இது எல்லா மனுஷனுக்கும் போய் சேர வேண்டிய ஒரு சத்தியம், ஒரு போதனை அப்படி என்பதை உணர்ந்து கொள்வார்கள். எனவே பிரியமானவர்களே, நீங்களும் நானும் வசிக்கின்ற இடத்துல நம்மால் முடிந்த காரியங்களை, இயேசு கிறிஸ்துவனுடைய சத்தியத்தை, வேத சத்தியத்தை, நல்ல ஒழுக்கத்தை மற்றவர்களுக்கு நாம் கொண்டு போக கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்காகத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் ரட்சித்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
உங்களையும் என்னையும் விடுதலையாக்கினார் என்பதை இப்போ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் எத்தனை பேர் எத்தனை காரியங்கள் அடிமையாக இருந்தோம், நரகம் போன்ற வாழ்க்கையில் நாம் சிக்கி கொண்டிருந்தோம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை விடுதலையாக்கினார் அல்லவா? நம்மை மீட்டார் அல்லவா? நம்மை திருத்தினார் அல்லவா? அதே காரியம்தான் இன்று அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, பாரிஸாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் எல்லா இடங்கள்லையும் இப்படிப்பட்ட போதைப் பொருள்கள், இப்படிப்பட்ட மதுபான பொருட்கள், சிகரெட்டுகள், காமங்கள், இச்சைகள், பாலியல்கள், விபச்சாரங்கள், இதிலிருந்தெல்லாம் மக்கள் விடுதலை ஆக வேண்டுமே. அதற்கு நீங்கள் நானும் என்ன செய்ய வேண்டும்? இந்த வேதாகமத்தை, இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை சரியாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, போதைப் பொருளில், குடியில், சிகரெட்டில், கெட்ட பழக்கங்களில் சிக்கி கொண்டிருக்கிறவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பையும் சத்தியத்தையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு போய் சேர வேண்டும். அவர்கள் வாழ்க்கை மனம் திரும்ப வேண்டும். அவர்களும் பரலோக ராஜ்யத்தை ஆண்டவரே இந்த பூமியில் அனுபவிக்க, நித்திய நித்தியமாக உம்மோடு வந்து சேர, இப்படிப்பட்ட மக்கள்லாம் ஒரு நாட்களில் இயேசுவை அறிந்து கொள்ளும் வண்ணமாக அங்கங்கு உள்ள திருச்சபையினுடைய கடமைகள், பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.